அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருக்குடும்ப பெருவிழா. தெய்வமே என்று திருக்குடும்பத்தை நினைவு கூறுகிறோம். சூசை மரியா இயேசு குடும்பம் திருக்குடும்பம். எந்த குடும்பம் ஆண்டவர் இயேசுவை மையப்படுத்தி வாழுகிறதோ அந்த குடும்பம் திருக்குடும்பம். இயேசுவை மையப்படுத்தி வாழும் பொழுது இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை என்ற பண்புகள் குடியிருக்கும். மன்னிப்பு கேட்டல், மன்னிப்பு கொடுத்தல் இருக்கும். அன்பின் பிணைப்பு இணைந்திருக்கும். நன்றி நிறைந்த மனது இருக்கும். திருமணமான பெண்களுக்கு பணிவும் திருமணமான ஆண்களுக்கு அன்பும் நிறைந்திருக்கும். பெற்றோருக்கு கீழ்ப்படியும் பண்பு பிள்ளைகளிடத்தில் நிறைந்திருக்கும். பிள்ளைகளின் நல்வாழ்வுக்காக உழைக்கும் பெற்றோர் இருப்பார்கள். தெய்வமே, எங்கள் குடும்பத்தையும் திருக்குடும்பமாக மாற்றும். எங்கள் குடும்ப உறவை குலைக்கின்ற பலவீனங்கள் நிறைய உண்டு. எங்களிடம் இருக்கிற கோபம், சந்தேகம், பொறாமை தான் என்ற எண்ணங்கள் குடும்ப உறவை பாதிக்கிறது. ஆண்டவரே, நாங்களும் திருத்திக் கொண்டு வாழ முயற்சிக்கிறோம். குடும்பமாய் ஒன்று கூடி ஜெபிக்கிறோம். இயேசுவே, எங்கள் குடும்பத்தில் நீர் குடியிருந்து எங்கள் குடும்பத்தையும் திருக்குடும்பமாக மாற்றி ஒவ்வொரு நாளும் ஆசீரை தந்து வழிநடத்தும்படி வேண்டுகிறோம் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.